Hello guys, welcome to Earnmoney online. இன்றைக்கி ஒரு சூப்பரான லாங் டேர்மை பற்றின ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆப்போட நேம் என்ன அப்படின்னா BOSTON DYNAMICS. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Telegram சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆப்போட லிங்க் நம்மளோட Telegram சேனலில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஸ்பாட் கேஸ், செலெக்ஷன், இன்னோவேஷன் அப்படின்னு 3 செக்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்பாட் கேஸில் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் பாருங்கள். 567 ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணோன்னா ஒரு நாளைக்கு 170 ரூபா வச்சு டோட்டலாக 47 டேஸ் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ப்ராடக்ட் வந்து நமக்கு கிடைக்காது. நம்ம எல்லா வீடியோலையும் பார்த்த மாதிரி தான் இந்த ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் நம்ம எதுக்கு பை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம VIP 1க்கு அப்கிரேட் ஆகிறதுக்காக மட்டும்தான். ஸோ இதில் இருந்து நமக்கு எந்த ப்ராஃபிட்டோ இன்கமோ கிடையாது. நிறைய பேர் இந்த ப்ராடக்ட் மட்டும் பை பண்ணிவிட்டு இன்கம் ஆட் ஆகலை அந்த மாதிரி வந்து மெசேஜ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு எந்தெந்த ப்ராடக்ட் பை பண்ணணும், எதுலேருந்து இன்கம் வரணும் தெளிவாக உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட்டு செலெக்ஷன் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா VIP 1ல் ஒரே ஒரு ப்ராடக்ட் தான் கொடுத்துருக்காங்க. 290 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒன் டேயில் உங்களுக்கு 435 ரூபா விட்ராவல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னோவேஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் எந்த ப்ராடக்ட்டுமே இருக்காது. இன்னும் எந்த ப்ராடக்ட்டும் லான்ச் பண்ணலை. லான்ச் பண்ணும்போது நம்மளோட Telegram சேனலில் வந்து நான் நோட்டிஃபை பண்ணுவேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட் மட்டும் பை பண்ணால் போதும். ஸ்பாட் கேஸில் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டும் செலெக்ஷனில் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் மட்டும் நீங்கள் பை பண்ணால் போதும். வேறு எந்த ப்ராடக்ட்டும் நீங்கள் வந்து வாங்கக்கூடாது. ஓகே, இப்போ நம்ம VIP 0, VIP 1னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் 0 இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருப்பீங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில். அப்போ நீங்கள் வந்து VIP 0. First product நம்ம ஸ்பாட் கேஸில் 567 ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது VIP 1க்கு நம்ம வந்து ப்ரொமோட் ஆகும். ஸோ VIP 2க்கு நம்ம ப்ரொமோட் ஆகணும், அதில் உள்ள ப்ராடக்ட்லாம் நம்ம பை பண்ணணும் அப்படின்னா 5097 ரூபா நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும் டோட்டல் அமௌண்ட்டு. அப்படி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து VIP 2ல் உள்ள ப்ராடக்ட் வந்து பை பண்ண முடியும். அதே மாதிரி VIP 3க்கு நீங்கள் ப்ரொமோட் ஆகணும் அப்படின்னா உங்களோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 20,000 வந்து ரீச் ஆகிருக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு லெவலுக்கு போகணும்னா நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பில் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எப்படியெல்லாம் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹோம் பேஜில் டாஸ்க் அப்படிங்கிற ஒரு செக்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி பேஜ் வரும். இதில் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டெய்லி லாகின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 8 ருபீஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு 10 மெம்பர்ஸ் நீங்கள் இன்வைட் பண்ணிங்க அப்படின்னா 106 ரூபா உங்களுக்கு இன்வைட் போனஸ் கொடுக்குறாங்க. 30 மெம்பர்ஸ் நீங்கள் இன்வைட் பண்ணிங்க அப்படின்னா 316 ரூபா இன்வைட் போனஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. 50 மெம்பர்ஸ் நீங்கள் இன்வைட் பண்ணிங்க அப்படின்னா 536 ரூபா கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் டீம் மேக் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு நிறையாவே ஏர்ன் பண்ணலாம்.
ஓகே, இந்த ஆப்பில் நம்ம எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹோம் பேஜ் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா லெஃப்ட் சைட் டாப்பில் டெபாசிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை டைப் பண்ணி 5 சேனல் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு சேனலை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு சேனல் பார்த்தீங்கன்னா பேடிஎம் மட்டும் யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பேடிஎம் இல்லாதவங்க, பேடிஎம் இருக்கவங்க இந்த QR code வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கோங்க. அப்படி பேடிஎம் இல்லாதவங்க, ஃபோன்பே ஜிபே தான் இருக்குது அப்படிங்கிறவங்க செகண்ட் சேனலை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ செகண்ட் சேனலை சூஸ் பண்ணி கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த QR code நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் பே பண்ண அந்த UTR 12 digit நம்பரை காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்போட பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்துடலாம். 26 அன்னைக்கு 4600 ரூபா வித்ட்ரா போட்டிருந்தது. டேக்ஸ் போக 4416 ரூபா வந்து க்ரெடிட் ஆயிருச்சு. இந்த ஆப் பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னோவேஷனில் ப்ராடக்ட் லான்ச் ஆனதும் நம்மளோட Telegram சேனலில் அப்டேட் பண்ணுறேன். Okay friends, tata.